Welcome to Kumar Motor Works. நம்ம பட்டறை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க, தமிழ்நாட்டில். நம்ம வந்துட்டு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு borewell motor, open well motor, அப்புறம் கம்ப்ரஸரு, ஃபுட்பால், இந்த நாலுமே நம்ம வந்துட்டு புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம எல்லா மோட்டருமே சர்வீஸ் பண்ணுறோங்க. ஸோ இது போர்வெல் மோட்டர் சர்வீஸு எந்த பிராண்டு எந்த எத்தனை ஸ்டேஜாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு சர்வீஸ் பண்ணி தரோம். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நம்ம கம்ப்ரஸரும் எல்லாமே சர்வீஸ் பண்ணி தரோம். அப்புறம் ஓப்பன் வெல் மோட்டருமே எல்லாமே சர்வீஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டு ஆள் யாருமே இல்லை, நம்மளே தான் இழுத்துட்டு வந்துட்டு சர்வீஸ் பண்ணி தரணும்னாலும் நம்ம வந்துட்டு அப்படியுமே சர்வீஸ் பண்ணி தரோங்க. நம்ம நீங்கள் வந்துட்டு திருச்செங்கோடு நாமக்கல்னு மட்டும் இல்லை, நீங்கள் எங் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் மோட்டர் வச்சு வச்சுட்டிங்கன்னா போதும், நம்ம நீட்டாக சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு ஹெச்பி போர்வெல் மோட்டர் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ஹெச்பி போர்வெல் மோட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சிங்கிள் பேஸ் மோட்டர் இது. உங்கள்ட்ட சிங்கிள் பேஸ் கனெக்ஷன் இருந்தால் நீங்கள் இந்த மோட்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு வீடு இருக்குது, இல்லை சின்ன ஒரு கடை இருக்குது அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மோட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு அறுநூறு அடி வரையும் வேலை செய்யுங்க இந்த ரெண்டு ஹெச்பி போர் மோட்டர். இது வந்து இருபத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஸ்டேஜில் வந்துடும். இப்போ உங்கள் போர் வந்துட்டு ஒரு அறுநூறு அடி வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த மோட்டர் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கிட்ட கிட்ட வாங்க காமிங்க. நம்ம ஓன் பிராண்டு மோட்டருங்க. நம்மளுக்கு சீலு லோகோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நேம் பிளேட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். இந்த மோட்டரோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபா வருங்க. நம்ம Balakrishna Pumps-ஓட two H P borewell motor வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபா வரும். இந்த மோட்டர் மட்டும் உங்களை இல்லை, உங்களுக்கு வந்துட்டு இந்த மோட்டர் செட்டோட அப்படியே வேணும். உங்களுக்கு கேபிள், அதுக்கப்புறமேட்டு கயிறு, அதுக்கப்புறமேட்டு ஹோஸு, இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இந்த மோட்டரில் செட் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணணும், உங்களுக்கு போரில் இறக்கணும்னாலுமே நம்மளே வந்து இறக்கி கொடுத்துருவோம். எங்கே இருந்தாலும் நம்மளே வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் வெளியூர், நீங்கள் ஒரு வேற டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப தூரமாக இருக்கீங்கன்னா மோட்டர் மட்டும் உங்களுக்கு வச்சுட்ருவோம். நீங்கள் அங்கே உங்களுக்கு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அப்படி கூட இறக்கலாம். நம்ம தான் வந்து இறக்கி தரணும்னாலும் நம்மளே வந்து இறக்கி கொடுத்துர்லாங்க. அப்புறம் இறக்கி கொடுத்து ஸ்டார்டர் கனெக்ஷன் கொடுத்து மோட்டர்லேருந்து தண்ணி எடுக்கிற வரையும் நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். நீட்டாக நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரெண்டு ஹெச்பி மோட்டர் மட்டும் தான் பண்ணுறோன்னு கேட்டிங்களா? இல்லைங்க, நம்ம வந்துட்டு ஒரு ஹெச்பி போர்வெல்ல இருந்து ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழரை, பத்து எல்லா ஹெச்பி போர்வெல்லுமே வந்துட்டு உங்களுக்கு சிங்கிள் பேஸ்லயும் பண்றோம், த்ரீ பேஸ் கனெக்ஷன்லயுமே வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் பேஸ் இருந்தாலும் த்ரீ பேஸ் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இந்த போர்வெல் எந்த போர்வெல் மோட்டரா இருந்தாலும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பேஸ் மோட்டர். உங்களுக்கு மோட்டருக்குள்ள வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு காயில் வந்துட்டு காப்பர் காயில் தாங்க யூஸ் பண்றோம். எல்லாமே குவாலிட்டியான காயில் தான் யூஸ் பண்றோம். ஸோ இந்த மோட்டர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும். நீங்க எடுக்கிற டேட்லேருந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் மேக்ஸிமம் வராது உங்களுக்கு மோட்டரில். உங்களுக்கு ஒரு வருஷம் இல்லை, ஒரு மூணு நாலு வருஷம்லாம் நீங்கள் தாராளமாக ஓட்டிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லாமல். ஸோ பாருங்க, நம்ம வீடியோலாம் பாருங்க, நிறைய போட்டிருக்கோம். எதா இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்க. எந்த மோட்டர் பிரச்சனை ஃபால்ட்டு நம்ம வீடியோலாம் பாருங்க.
ஏதாவது தெரிஞ்சு.
நம்ம சேனல்ல நிறைய மோட்டர் வீடியோ பார்த்துருக்கோம். நம்ம புது மோட்டரு பழைய மோட்டரு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் மேனுஃபேக்சரிங் எல்லாமே பண்றோங்க. பாருங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம கிட்ட மோட்டர் வாங்க நல்லா குவாலிட்டியா இருக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோல பார்ப்போம்.